கணவன் மனைவி இல்லற பந்தத்தில் இணையும் வாழ்க்கையில் எல்லோருக்கும் வாழ்க்கை அமைவதுமில்லை, விருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையும் இல்லை என்பதை முதுமை தந்த வாழ்க்கையால் விளக்க இருக்கிறோம். கிழட்டுப்பய தெம்மாங்கு என்ற தலைப்பில் அதனை உங்களுக்காக வழங்குகிறோம். பளபளக்கும் தேகமில்ல பவுடர் போட்ட முகமும் இல்ல, பளபளக்கும் தேகமில்ல பவுடர் போட்ட முகமும் இல்ல, பார்க்கவும் பிடிக்கவில்லை பழகுவதில் குறையும் இல்ல, பார்க்கவும் பிடிக்கவில்லை பழகுவதில் குறையும் இல்ல, வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா. கிழட்டு பைய காதல் அது உதட்டு சாய மோதல், சுருக்கு பையி தேகம் அது சுருண்டு விடாத தாகம், சுருக்கு பையி தேகம் அது சுருண்டு விடாத தாகம். சாதத்தில் உப்பும் இல்ல சாம்பாரில் சுவையும் இல்ல, சாதத்தில் உப்பும் இல்ல சாம்பாரில் சுவையும் இல்லை, சாப்பிடவோ பிடிக்கவில்லை சம்சாரத்தில் குறையும் இல்ல, சாப்பிடவோ பிடிக்கவில்லை சம்சாரத்தில் குறையும் இல்ல, வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா. சொன்னதை கேட்கவில்லை சொல்லும்படி புரிதல் இல்ல, சொன்னதை கேட்கவில்லை சொல்லும்படி புரிதல் இல்ல, சொந்தமோ எனக்கில்ல சொந்தமாகி வந்த புள்ள, சொந்தமோ எனக்கில்ல சொந்தமாகி வந்த புள்ள, வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா. அழகா கட்டவில்லை ஆரணி பட்டும் இல்ல, அழகா கட்டவில்லை ஆரணி பட்டும் இல்ல, அரும்புகள் சூடவில்லை ஆசையோ போகவில்லை, அரும்புகள் சூடவில்லை ஆசையோ போகவில்லை, வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா. வேலைக்கேத்த சம்பளம் இல்ல சம்பளத்துக்கேத்த வேலையும் இல்ல, வேலைக்கேத்த சம்பளம் இல்ல சம்பளத்துக்கேத்த வேலையும் இல்ல, நித்தமும் வரவும் இல்ல சத்தம் போட மனமும் இல்ல, நித்தமும் வரவும் இல்ல சத்தம் போட மனமும் இல்ல, வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளித்தாரியா. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளித்தாரியா. கட்டான உடலும் இல்ல கட்டிக்கிட மோகம் இல்ல, கட்டான உடலும் இல்ல கட்டிக்கிட மோகம் இல்ல, கடமையில் தவறியதில்ல காலடியில் மோனு புள்ள, கடமையில் தவறியதில்ல காலடியில் மோனு புள்ள. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளித்தாரியா. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளித்தாரியா. கிழட்டு பைய காதல் அது உதட்டு சாய மோதல், சுருக்கு பையி தேகம் அது சுருண்டு விடாத தாகம், சுருக்கு பையி தேகம் அது சுருண்டு விடாத தாகம். வைத்தியம் பார்த்ததில்ல மருந்து மாத்திரை எடுத்ததில்ல, வைத்தியம் பார்த்ததில்ல மருந்து மாத்திரை எடுத்ததில்ல, அரைச்சி அவ கொடுத்த மருந்துதான் அடுத்த வேளைக்கு எனக்கு அது விருந்துதான். அரைச்சி அவ கொடுத்த மருந்துதான் அடுத்த வேளைக்கு எனக்கு அது விருந்துதான். வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளித்தாரியா. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளித்தாரியா. நடையும் தவண்டு போச்சு நரம்பெல்லாம் சுருண்டு போச்சு, நடையும் தவண்டு போச்சு நரம்பெல்லாம் சுருண்டு போச்சு, நாறு கட்டில் மேல நாத்தமடி நான் கிடக்க, நாறு கட்டில் மேல நாத்தமடி நான் கிடக்க, நறுமணம் தேடவில்லை நீயடி நல்ல மனம் உள்ள நீ தெய்வமடி, நறுமணம் தேடவில்லை நீயடி நல்ல மனம் உள்ள நீ தெய்வமடி. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளித்தாரியா. விரும்பிய வாழ்க்கையில்ல விருப்பமெல்லாம் வாழ்க்கையும் இல்ல, விரும்பிய வாழ்க்கையில்ல விருப்பமெல்லாம் வாழ்க்கையும் இல்ல, விலகி நின்னதுமில்ல விழுது போல இருந்தாயடி, விலகி நின்னதுமில்ல விழுது போல இருந்தாயடி. கிழட்டு பைய காதல் அது உதட்டு சாய மோதல், சுருக்கு பையே தேகம் அது சுருண்டு விடாத தாகம், சுருக்கு பையே தேகம் அது சுருண்டு விடாத தாகம். வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா. பளபளக்கும் தேகமில்ல பவுடர் போட்ட முகமும் இல்ல, பார்க்கவும் பிடிக்கவில்லை பழகுவதில் குறையும் இல்ல, பார்க்கவும் பிடிக்கவில்லை பழகுவதில் குறையும் இல்ல. வாழ தோணுதடி வாழையடி வாழையா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா, ஆயுள் கூடுமடி அன்ப அள்ளி தாரியா.